நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பில் கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. ஓமந்தை விளையாட்டு அரங்கை சர்வதேச தரத்திற்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுக்கப்படும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமாரகமகே தெரிவிப்பு. சீனாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான வர்த்தக போர் சடுதியாக அதிகரித்த தங்கத்தின் விலை. ஆற்றில் விழுந்த ஹெலிகாப்டர் மூன்று குழந்தைகள் உட்பட ஆறு பேர் பலி.
கொழும்பு மாநகர சபை உட்பட பதினெட்டு உள்ளூராட்சி சபைகளுக்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடை உத்தரவை நீக்கி மேல்முறையீட்டு நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. உள்ளூராட்சி சபைகளுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ள நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. சட்டமா அதிபரால் சமர்ப்பிக்கப்பட்ட பிரேரணையை பரிசீலித்த பின்னர் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் நீதிபதிகள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது.
உலகளாவிய அதிர்ச்சிகளின் தாக்கத்தை இலங்கையில் மதிப்பிடுவதற்கு மேலும் காலம் தேவை என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கான விஜயத்தை முடித்த பின் சர்வதேச நாணய நிதியத்தின் சிரேஷ்ட தூதுக்குழுவின் தலைவர் இவான் பபார்ஜியோர்ஜியோ தலைமையிலான குழு இந்த கருத்தை வெளியிட்டது. சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் ஆதரவுடன் செயல்பட்டு வரும் இலங்கையின் பொருளாதார சீர்திருத்த திட்டத்தின் கீழ் பொருளாதார மற்றும் நிதி கொள்கைகளை செயல்படுத்துவதில் உள்ள முன்னேற்றம் குறித்து கலந்துரையாடுவதற்காக இந்த குழு கடந்த மூன்றாம் திகதி நாட்டிற்கு விஜயம் செய்தது. தமது பணியை முடித்துக் கொண்டு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள அந்த குழு, சமீபத்திய வெளிப்புற அதிர்ச்சிகளும் நாளாந்தம் வளர்ந்து வரும் உலகளாவிய நிச்சயமற்ற தன்மைகளும் தொடர்ந்து வழமைக்கு திரும்பி வரும் இலங்கையின் பொருளாதாரத்திற்கு நிச்சயமற்ற தன்மையை உருவாக்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஓமந்தை விளையாட்டு அரங்கை மேலும் விரிவுபடுத்தி சர்வதேச தரத்திற்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுக்கப்படும் என இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகே தெரிவித்துள்ளார். ஓமந்தையில் அமைக்கப்பட்டுள்ள விளையாட்டு அரங்குக்கு இன்று விஜயம் மேற்கொண்ட அமைச்சர் அதன் தேவைப்பாடுகள், செயற்பாடுகள் பற்றி கேட்டறிந்து கொண்டார். ஓமந்தையில் அமைந்துள்ள விளையாட்டு அரங்கு சர்வதேச தரத்திலானது. அங்கு பயிற்சிகளை வழங்குவதற்கான பயிற்சியாளர்கள், அதற்கான உபகரணங்கள் என பல தேவைப்பாடுகள் இருக்கின்றன. அவற்றை எதிர்வரும் காலங்களில் பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும். விளையாட்டுத்துறையை வவுனியா மாவட்டத்தில் சிறப்பாக முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி சபை தேர்தலில் வேட்பாளர்கள் பின்பற்ற வேண்டிய சட்டங்கள், செலவீனங்கள் தொடர்பாக கிளிநொச்சி பூநகரி பிரதேச சபையில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கான கலந்துரையாடல் இன்று மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் வேலாயுதம் சிவராசா தலைமையில் பூநகரி பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. பூநகரி பிரதேச சபையில் போட்டியிடும் கட்சிகள், சுயேட்சை குழு ஆகியவற்றின் வேட்பாளர்கள் கலந்து கொண்டனர். தேர்தல் பிரச்சாரத்தின் போது பின்பற்ற வேண்டிய சட்ட நடைமுறைகள், வேட்பாளர் ஒருவர் பிரச்சாரத்தின் போது செய்யும் செலவீனங்கள், தேர்தலுடன் தொடர்புடைய விடயங்கள் என்பன மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளரால் தெளிவுபடுத்தப்பட்டன.
அஸ்வெசும பயனாளிகளுக்கு வழங்கப்படும் ஏப்ரல் மாதத்துக்கான கொடுப்பனவு சம்பந்தப்பட்ட பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளது என நலன்புரி நன்மைகள் வாரியம் தெரிவித்துள்ளது. அஸ்வெசும நலன்புரி பயனாளிகள் திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள ஒன்று தசம் ஏழு மூன்று ஏழு மில்லியன் குடும்பங்களுக்கு பனிரெண்டு தசம் ஆறு மூன்று பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த குடும்பங்களில் எழுபது வயதுக்கும் மேற்பட்ட ஐந்து லட்சத்து எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு பெரியவர்களின் கணக்குகளில் இரண்டு தசம் ஒன்பது பில்லியன் ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் வாரியம் மேலும் குறிப்பிட்டுள்ளது.
சகஸ்தனவி மின் உற்பத்தி நிலையத்திற்காக மின்சாரத்தை கொள்வனவு செய்யும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. சகஸ்தனவி நிறுவனத்தால் மின் நிலையத்தின் கட்டுமானம், உரிமை மற்றும் செயற்பாடு மேற்கொள்ளப்படுவதாக மின்சார சபை அறிக்கை வெளியிட்டுள்ளது. இந்த மின் உற்பத்தி நிலையம் ஆரம்பத்தில் முப்பது மாதங்களுக்குள் திறந்த சுழற்சி முறையில் தேசிய மின் கட்டமைப்புக்கு மின்சாரம் வழங்கும்.
வரலாற்று சிறப்புமிகு கிளிநொச்சி கரைச்சி புளியம்பொக்கனை நாகதம்பிரான் ஆலய பங்குனி உத்தர பொங்கல் சிறப்பாக இடம்பெற்றது. பகலிரவு பொங்கலாக இடம்பெறும் நிகழ்வில் பல பகுதிகளில் இருந்தும் பெருமளவான அடியவர்கள் தங்களுடைய நேர்த்திகளை காவடிகளாகவும் பாட்சம்பாகவும் தூக்கு காவடி, பறவை காவடி பொங்கலாகவும் நிறைவேற்றியுள்ளனர். அடியவர்களின் நலன் கருதி போக்குவரத்து, பாதுகாப்பு, சுகாதார வசதிகள் அனைத்தும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
மியான்மரில் ஏற்பட்ட சமீபத்திய சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் மற்றும் இடப்பெயர்ச்சியை தொடர்ந்து இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படையை சேர்ந்த பணியாளர்களை கொண்ட இலங்கை மனிதாபிமான உதவி மற்றும் நிவாரண குழு மியான்மரில் நடைபெறும் பேரிடர் மீட்பு பணிகளுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வருகிறது. கடந்த வாரம் மியான்மருக்கு சென்ற குழு நிலநடுக்கத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட நேபிடாவ் மாகாணத்திற்கு உடனடியாக அனுப்பப்பட்டது. நேற்று அந்த குழு போப்போ த்ரீ டவுன்ஷிப்பிற்கு அனுப்பப்பட்டது. அங்கு தங்கள் நிவாரண பணியின் ஒரு பகுதியாக தொடர்ந்தும் நடமாடும் மருத்துவ கிளினிக்களை நடத்தி வருகின்றனர்.
உலக சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை இன்று வெள்ளிக்கிழமை மூவாயிரத்தி இருநூறு அமெரிக்க டாலரை தாண்டியுள்ளது. உலக சந்தையில் தங்கத்தின் விலை இவ்வாறு அதிகரித்தது இதுவே முதல் முறை என கூறப்படுகிறது. சீனாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான வர்த்தக போரின் விளைவாக தங்கத்தின் விலை உயர்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்றைய தங்கத்தின் விலை விவரங்களின்படி இருபத்தி இரண்டு கேரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை இரண்டு லட்சத்து முப்பத்தி ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாயாகவும், இருபத்தி நான்கு கேரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாயாகவும் அதிகரித்துள்ளது. தமிழ்நாட்டு பாஜகவின் புதிய தலைவர் யார் என்பதை உறுதி செய்யவும் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெறவுள்ள கட்சிகளை உறுதி செய்யவும் பாஜக மூத்த தலைவரும் உள்துறை அமைச்சருமான அமித்ஷா சென்னைக்கு சென்றுள்ளார். இரண்டு நாட்கள் இங்கு தங்கியிருந்து பல்வேறு கட்சி தலைவர்களை சந்தித்து ஆலோசனை நடத்த திட்டமிட்டுள்ளார். குமரி அனந்தன் மறைவையொட்டி பாஜக மூத்த தலைவர் தமிழிசையை நேரில் சந்தித்து அவருக்கு மத்திய அமைச்சர் அமித்ஷா ஆறுதல் கூறியுள்ளார். அதிமுக நிர்வாகிகள் அமித்ஷாவை சந்திக்க அழைப்பு விடுத்துள்ளனர். இதனால் அதிமுக தலைவர் மூத்த நிர்வாகிகள் அமித்ஷாவை சந்திக்க இருக்கின்றனர். ஆனால் அதிமுக கூட்டணியில் உள்ள தேமுதிக அமித்ஷாவை சந்திப்பதற்காக அழைப்பு விடுக்கவில்லை. இதனால் தேமுதிக நிர்வாகிகளுக்கு நேரமும் ஒதுக்கவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் ஹட்சன் ஆற்றுக்குள் ஹெலிகாப்டர் ஒன்று விழுந்ததால் மூன்று குழந்தைகள் உட்பட ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். அமெரிக்கா நேரப்படி நேற்று பிற்பகல் சுற்றுலா ஹெலிகாப்டர் ஒன்று ஹட்சன் ஆற்றின் மீது பறந்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக திடீரென விழுந்துள்ளது. இதில் பைலட் உட்பட ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்தில் உயிரிழந்தவர்கள் ஸ்பெயின் நாட்டின் சீமென்ஸ் நிறுவனத்தின் சிஇஓ அகஸ்டின் எஸ்கோபர், அவரது மனைவி மற்றும் மூன்று குழந்தைகள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து குறித்து விரிவான விசாரணை நடத்தப்படும் என அமெரிக்கா விமான போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது.